மக்களை, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, நேற்று சோஷியல் மீடியா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், வேங்கைவயல் மலம் கலக்கக்கூடிய வீடியோ பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி சில ஆடியோக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் வேங்கைவயல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குற்றவாளிகள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது நாளாக கொண்டு வந்து சேர்க்கல, நேற்று மட்டும் ஏன் கொண்டு வந்து சேர்த்தாங்க? அப்போ பின்னாடி ஏதோ ஒரு வேலை நடந்திருக்குல்ல, நீதிமன்றத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நம்ம முன்னாடி கண் முன்னாடி வருது. இதை பற்றி ரொம்ப தெளிவான ஒரு ஆழமான ஒரு அரசியல் புரிதலை இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்கலாம். மிக முக்கியமான சில உண்மைகளை திமுக அரசு சொல்லியிருக்காங்க. இவங்க தாங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு மூணு பேரை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த மூணு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீதிமன்றத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்த பற்றியும் தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்த்தரலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, வேங்கைவயல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா, முதல்ல எப்போ மலம் கலந்தாங்க அந்த சினாரியோ முதல்ல ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மலம் கலந்துருக்காங்க, இருபத்தி ஆறாம் தேதினு வச்சுக்கலாம். இந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது நாட்கள் கடந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் மூணு பேர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேர் தான் உண்மையான குற்றவாளியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விக்குறி கேட்கக்கூடிய தோணியில் அந்த மூணு பேரை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் அடிப்படையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. அந்த ஒரு நபர் ஆணையத்தை யார் விசாரிக்கிறாங்கன்னா முன்னாள் நீதிபதியாக இருக்கக்கூடிய சத்திய நாராயணன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் விசாரிக்கிறார். அவர் இடைக்கால அறிக்கை கூட என்ன தாக்கல் பண்ணியிருந்தார்னா, அந்த சிபிசிஐடி போலீசார் ஒழுங்கா அந்த வழக்கை விசாரிக்கல அப்படின்னு சொல்லி இடைக்கால அந்த இடைக்கால அறிக்கை கூட அவர் கொடுத்திருந்தார். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, ஒரு பொதுநல மனுவாக போட்டிருக்காங்க. என்னன்னா இந்த வழக்கு சிபிசிஐடி போலீசார் ரெண்டு வருஷத்துக்கு மேலே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு நபர் ஆணையம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை சரியில்லைன்னு சொல்லுது. அதனால அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் சிபிஐக்கு மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி பொதுநல மனு தாக்கல் பண்ணுறாங்க. ரெண்டு மூணு பேர் தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கு விசாரணையில் நடந்த சில விஷயங்கள்னால தான் நான் முன்னாடி வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன்ல, சில ஃபோட்டோஸு, சில வீடியோஸு, சில ஆடியோஸு அதெல்லாம் வெளியே வருது. சரி, இந்த வழக்கு விசாரணை என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா விசாரணை ஆரம்பிக்கிறாங்க நீதிபதி. விசாரணை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த சிபிஐ விசாரணை கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வருஷமாக ஆகிப்போச்சு, யார் குற்றவாளின்னு தெரியல, என்ன குற்றப்பத்திரிகைன்னு தெரியல, எதுவுமே தெரியாமல் மர்மமாக இருக்குது, வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படிங்கிற பேசிக்கான வாதத்தை முன் வச்சாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு சார்பாக நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, யார் சார் சொன்னது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலன்னு, இருபதாம் தேதி குற்றப்பத்திரிகை சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு சார் அப்படிங்கிற ஒரு குண்டை போட்டாங்க. வேங்கைவயல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார் குற்றவாளி அப்படிங்கிற அந்த குற்றப்பத்திரிகை ஜனவரி இருபதாம் தேதி புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சா?
இந்த செய்தி எனக்கே வந்து சேரல. ஸோ இந்த செய்தி ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனடியாக நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த சிபிஐ விசாரணை கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வந்து இந்த வழக்கு விசாரணையை ஆரம்பிங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் சிறிய இடைவெளி கொடுக்கப்பட்டு போய் செக் பண்ணிட்டு வராங்க, புதுக்கோட்டையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கான்னு. ஆமாம் அப்படிங்கிற ஒரு பதில் கிடச்சிருக்கு. சரி, அந்த புதுக்கோட்டையில் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குல்ல, அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கோட விசாரணையில் வாதமாக முன்வைக்கிறாங்க. புதுக்கோட்டையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதில் மூணு பேர் குற்றவாளிகளா சிபிசிஐடி போலீசார் புலன் விசாரணை மூலமாக கண்டுபிடிச்சிருக்கோம், நாங்கள் புலன் விசாரணை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. அந்த மூணு பேர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன். இதில் ரெண்டு பேரோட வயசு வந்து இருபது இருபத்தி ரெண்டு, ஒருத்தரோட வயசு வந்து முப்பத்தி ரெண்டு. இந்த கிரைம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்கல்ல பத்மா முத்தையா அப்படிங்கிற ஒருத்தங்க, இவங்க வந்து ஒரு லேடி, இவங்களோட கணவர் வந்து முத்தையா. இந்த கணவர் முத்தையாவை கொஞ்சம் தள்ளி வைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப பத்மா முத்தையா அப்படிங்கிற அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கும் வேங்கவேலோட அந்த குடிநீர் ஆப்ரேட்டருக்கும் நடுவில் சில தகராறு வந்து இவரை வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க அந்த குடிநீர் ஆப்ரேட்டரை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முதல்ல முன்வைக்கிறாங்க. சரி, இவரை பணி நீக்கம் செஞ்சதுக்கு வேங்கைவயல் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பணி நீக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த குடிநீர் தொட்டியில் ஏதோ கலந்துருக்கு, ஏதோ வாசனை வருது அப்படிங்கிற ஒரு தவறான தகவலை யார் பரப்பியிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த குற்றப்பத்திரிகையில் சொல்றாங்கன்னா, மேலே சொன்ன மூணு பேர் குற்றவாளி, அதில் முரளிராஜா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தவறான தகவலை பரப்பியிருக்காரு. முரளிராஜா தவறான தகவலை பரப்பும் போது பெரிய லெவலில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு இளைஞர்களாக இருக்கக்கூடிய முத்துகிருஷ்ணனும் சுதர்ஷனும், சரி ஏதோ வாசனை வருதுங்கிறாங்க, குடிநீர் ஆப்ரேட்டர் வேற இல்லை, அவரை வேற பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க, சரி நான் என்ன ஏறுன்னு போய் மேலே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் மேலே ஏறி பார்க்கும்போது தான் இந்த ரெண்டு பேர் தான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த மலம் கலந்தாங்க. அதாவது தவறான தகவலை பரப்பி அந்த தவறான தகவலை சரியான தகவலாக மாற்றுறதுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா மலம் கலந்துருக்காங்க அப்படிங்கிற அந்த கிரைம் சினாரியோ தான் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. இது முதல்ல உண்மையானதா அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றத்தில் வாதம் முன்வைக்கிறாங்க. இங்கே சிபிஐ விசாரணை கேட்குறவங்க இது உண்மையானது கிடையாது, ஏன்னா நீங்கள் சொல்கிற மூணு பேருமே பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, இந்த பட்டியலினத்தை சேர்ந்த இந்த இளைஞர்களே அவங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டியில் எப்படி மலம் கலப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிக சரியான கேள்வியை கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த முத்தையான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, நான் ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர். ஸோ அந்த முத்தையா அப்படிங்கிற ஒருத்தருக்கும் இந்த வேங்கைவயல் கிராம மக்களுக்கும் இடையில் நடந்த அந்த முரண்பாடு காரணமாக தான் அந்த முத்தையா தூண்டுதல் பேரில் தான் வேறு சில பேர் தான் இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வரக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சிபிஐ விசாரணை கேட்குறவங்க பெரிய லெவலில் நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. இந்த குற்றப்பத்திரிகையை நிராகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் வாதமாக முன்வைக்கிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சார் இங்கே வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணுமா வேணாமா அப்படிங்கிற வழக்கு விசாரணை தான் இது. ஒன்று சிபிஐ விசாரணை கொடுக்கணும், இல்லை வேணாம். ஆனால் அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கணுமா ஏற்றுக்கூடாதா, இவங்க உண்மையான குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கீழமை நீதிமன்றமாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையோட சிறப்பு நீதிமன்றம் முடிவு செய்யணும். நீங்கள் அங்கே போய் உங்கள் வாதங்களை முன்வைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வழக்கு விசாரணையை தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு இதற்கு முன்னாலாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த அந்த குடிநீர் தொட்டி மேலே வந்து மது குடித்தாங்க, குடிக்கும்போது போதையில் சில பேர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு கதைகள் வந்து அந்த மலம் கலந்த விஷயத்தில் இப்போ கிளப்பப்படுது. அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான் இந்த மலம் கலந்துருக்காங்க அவங்களோட தொட்டிலே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா விசிகாவும் ஏற்றுக்கலை, கம்யூனிஸ்ட்டும் ஏற்றுக்கலை, தமிழ்நாட்டில் கூடிய எந்த எதிர்கட்சியுமே இதை ஏற்றுக்கலை. இது உண்மையான கதை கிடையாது, இதற்கு பின்னாடி வேற ஏதோ கதை இருக்குது அப்படிங்கிற பெரிய விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள்லாம் என்ன பெரிய லெவலில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் சொல்கிறாங்கன்னா, இந்த முத்தையான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவரோட தூண்டுதல் பேரில் தான். அதாவது அவர் அவர் வந்து ஒரு ஆப்ரேட்டரை பணி நீக்கம் செய்கிறாரு. அந்த ஆப்ரேட்டர் பணி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு அந்த கிராமம் முழுக்க எதிர்ப்பு வலுக்குது. என்னையே நீங்கள் எதிர்க்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி அந்த முத்தையா தூண்டுதல் பேரில் தான் சில விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சொன்னதாக பெரிய லெவலில் ஊடகத்தில் பரப்பப்படுற ஒரு செய்தியாக இருக்குது. எனிவே இந்த வழக்கு விசாரணையில் இந்த மலம் கலந்த வீடியோவாக இருக்கட்டும், ஆடியோவாக இருக்கட்டும், இது அத்தனையுமே நம்ம முன்னாடி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, பட்டியலின மக்கள் சம்மந்தப்பட்ட தொட்டியில் பட்டியலின மக்களை சேர்ந்த ஒரு மூணு பேர் தான் மலம் கலந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும். அதற்கு தான் இவ்வளோ ஆடியோக்கள் இவ்வளோ வீடியோக்கள் நம்மளை சுற்றி வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம் அந்த குற்றவாளி உண்மையா உண்மையானவரா அப்படிங்கிற விசாரணை வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரப்போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் பார்த்தீங்கன்னா மனுதாரர் சரியான பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு விசாரணை பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் தள்ளி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வழக்கு விசாரணையானது மார்ச் மாதம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இப்போ சிபிஐ வழக்கு விசாரணை மார்ச் மாதம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அங்கே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அந்த குற்றப்பத்திரிகை சம்பந்தப்பட்ட விசாரணை தொடங்கும் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்கிறாங்க. எனிவே உங்கள் முன்னாடி நடந்த செய்தியோட கிளாரிட்டி அந்த வீடியோ முன்னாடி உங்கள் முன்னாடி வச்சிருப்பேன். இது சார்ந்த உங்களோட கருத்துக்கள், இது சார்ந்த உங்களோட தகவல்களை இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் பொலிட்டிக்கல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.